ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற அருமையான வார்த்தை வியாதியிலிருந்து குணமாகுதல் என்பதாக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். வியாதியிலிருந்து குணமாகுதல் என்று சொல்வதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான சத்திய வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். வியாதியிலிருந்து குணமாகுதல் என்று சொல்லுகின்ற பொழுது, இந்த உலகத்திலே ஆண்டவர் படைக்கின்ற பொழுது அனைத்தையும் நல்லதாகவே அவர் படைத்தார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுத் தருகிறது. அனைத்தும் நல்லதாய் இருக்கிறது என்றுதான் அவர் சொன்னார். ஒன்றையும் குறைவுள்ளதாய் அவர் படைக்கவில்லை. ஆனால் உலகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது சுற்றுச்சூழல் காரணமாக, மனிதனுடைய பாவத்தின் விளைவாக, தீமையின் காரியமாக அநேக நேரங்களிலே நாம் வியாதிகளை பெறுகிறவர்களாக, அனுபவிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அந்த வியாதிகள் ஒன்று சுற்றுச்சூழல் பாதுகா பாதிப்பினாலே நமக்கு ஏற்படுகிறது, அல்லது மனதளவிலே ஏற்படுகிற நெருக்கங்களினாலே வியாதிகள் ஏற்படுகிறது, அல்லது சரீர பிரகாரமாக ஏற்படக்கூடிய இயற்கையான சூழ்நிலைகளினாலே நமக்கு வியாதிகள் ஏற்படுகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் வியாதியிலிருந்து குணமாகுதல் என்பதை அவர் விரும்புகிறவராய் காணப்படுகிறார். ஆனாலும் இந்த உலக பிரகாரமாக ஒரு சில பலவீனங்கள், வியாதிகள் நம்மை விட்டு போகாமலே நமக்குள் காணப்படுகிறதை நாம் உணர்ந்திருக்கிறோம். அப்படியானால் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்தும் எதற்கு என்று சொல்லி நமக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். ஆகவே திருமறையின் அடிப்படையில் இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்படுகிற அருமையான வசனத்தினுடைய அந்த விளக்கங்களை நாம் பார்த்து ஆண்டவர் எப்படி வியாதியிலிருந்து குணமாக்குகிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்வோம். முதலாவதாக இந்த வியாதியிலிருந்து குணமாகுதல் என்பது விளக்கம் அளித்து குணமாக்குதல் என்று சொல்லி நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நீங்கள் பார்க்கின்ற பொழுது யாத்ராகமத்தின் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோமானால், யாத்ராகமம் நான்காம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது மோசே ஆண்டவரிடத்திலே அங்கே கடந்து வருகிறார். ஆண்டவர் அவரை ஊழியத்திற்கென்று அழைக்கின்றார். ஊழியத்திற்காக சர்வ வல்லமை செய்யக்கூடிய அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய அதிகாரங்களை எல்லாம் ஆண்டவர் அவர் கொடுக்கிறார். ஆனால் அந்த மோசேயினுடைய செயல்பாடை பார்க்கிற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியனோடு பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்கு வாயும் மந்த நாவும் உள்ளவனாய் உள்ளவன் என்றான். நான் திக்கு வாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று சொல்லி அவன் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அவனுடைய சரீரத்திலே ஒரு குறைவு இருக்கிறது. ஒருவேளை ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்கொள்ளலாம், அந்த அளவு அவர் திக்கு வாய் உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் அவர் கூட தான் இருக்கிறார். ஆண்டவர் அவர் கூட பேசின பிறகும் சரி, பேசுறதுக்கு முன்னாடியும் சரி, அவர் இதே குறை உள்ளவராய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் ஆண்டவர் இதை சொன்ன பொழுது உடனே சர்வ வல்லவர் உன்னுடைய வாய் உடனடியாக நல்ல வாயாக மாறக்கடவது என்று அவர் சொல்லவில்லை. அதற்கு பதிலாக ஆண்டவர் அவனுக்கு விளக்கம் அளித்து குணமளிக்கிறதை பார்க்க என்ன விளக்கம் கொடுக்கிறார்? பன்னிரெண்டாம் வசனத்துல, ஆதலால் நீ போய் நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். அதாவது நான் உன் வாயாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். பதினாறாம் வசனம் வருகிற பொழுது சொல்லுகிறார், அங்கே ஆரோனை அழைத்து அனுப்பி சொல்லுகிற பொழுது, அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோட பேசுவான், இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாய் இருப்பாய். பாருங்கள், சர்வ வல்லமையும் அவருடைய கரங்களிலே கொடுக்கிறார். அதிகாரத்தை அங்கே எகிப்திய ராஜாவுக்கு முன்பதாக சென்று அங்கே அவன் அது சர்வ வல்லமை செய்யக்கூடிய வல்லமை அவனுக்கு கொடுக்கிறார். ஆனால் அவன் தன்னுடைய குறைவுக்காக அவன் வேண்டிக் கொள்ளவும் இல்லை. தன்னுடைய குறைவை காட்டி அவன் விலகி ஓடிவிடலாம் என்று அவன் யோசித்த பொழுது கர்த்தர் அவனை தன்னுடைய திட்டத்தின்படியே அழைத்து, ஆண்டவர் நான் உன்னோடு இருக்கிறேன், உன் வாயோடு இருக்கிறேன் என்று விளக்கம் அளித்தே அவனை குணமளி அளித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். ஆண்டவர் அவன் கூட தான் இருக்கிறார். அவன் போகிற எந்த இடத்திலும் அவன் கையில் இருக்கிற கோல் மூலமாக எந்த அற்புதத்தையும் செய்வதற்கு அவர் போதுமானவர். செங்கடலையே இரண்டாக பிரித்து விடக்கூடிய வல்லமை அவருக்கு கொடுத்திருந்தார். இன்னும் எத்தனை எத்தனை காரியங்களை இவர் செய்திருந்தார். கண்மலை அடிக்கின்ற பொழுது தண்ணீர் புறப்பட்டு வர செய்தார். அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்யக்கூடிய அவருடைய கரங்களிலே இருந்த அந்த கோல். ஆனால் அவருக்கு அந்த மோசேக்கு எனக்கு குணம் வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்கவும் இல்லை. அந்த குணத்தை காட்டி அவர் தப்பித்து விடலாம் என்று யோசித்த பொழுது கர்த்தர் நான் உன் வாயோடு இருப்பேன் என்று விளக்கம் அளித்து அந்த விளக்கத்தின் வழியாகவே அவரை குணப்படமாக்கினார் என்று சொல்ல முடியும். நிச்சயமாக அவர் கடைசி வரையிலும் அந்த திக்குவாயோடு கூட தான் இருந்தார். ஆனால் ஆண்டவர் அவரோடு கூட இருந்து அவரை குணப்படுத்தினார். அன்பார்ந்தவர்களை, அநேக நேரங்களில் இன்றும் நம்முடைய குறைவுகளை நாம் காரணம் காட்டி ஊழியத்திலும் ஜெபத்திலும் நாம் தடைகளாக வைத்துக் கொண்டு ஊழியத்திற்கு வர முடியாது, ஜெபிக்க முடியாது, உட்கார்ந்திருக்க முடியாது எனக்கு என்று சொல்லி நம்முடைய சரீர பலவீனங்களையே மேற்கோள் காட்டி நாம் ஊழியத்தின் பாதையிலும் ஆண்டவருக்காக செயல்படுகிறதிலும் நாம் தப்பித்துக் கொண்டிருப்போமானால் கர்த்தர் இன்று நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னுடைய பலவீனங்களுக்கு நான் உன் கூட இருப்பேன், உன் வாயோடு இருப்பேன், உனக்கு துணையாக இன்னொரு மனிதனை அனுப்புகிறேன் என்று விளக்கம் அளித்தும் ஆண்டவர் நமக்கு குணமளிப்பார் என்பதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இந்த அருமையான மோசேக்கு ஆண்டவர் விளக்கத்தை கொடுத்து குணமளித்தாரே ஒழிய முற்றிலுமான சுகத்தை விடுதலை அவர் அவனுடைய வாயிலே கொடுக்கவில்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இரண்டாவதாக வியாதியிலிருந்து குணமாகுதல். வியாதியிலிருந்து குணமாகுதல் என்று சொல்கிற பொழுது இது சரீர பிரகாரமான அனைத்து வியாதிகளையும் குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. நீங்க பார்க்கின்ற பொழுது அந்த யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பிறவியிலே கண் தெரியாத ஒரு மனிதன், ஆனால் அந்த மனிதன் தனக்கு கண் தெரியும் என்று அவன் நம்பவே இல்லை. ஏனென்றால் பிறவியிலிருந்து அவருக்கு கண் தெரியாததினாலே அங்கே இந்த இயேசுவோடு கூட அவருடைய சீஷர்கள் கடந்து செல்கிறார்கள். கடந்து செல்கிற அந்த வேளையிலே அங்கே நடைபெறுகிற ஒரு சம்பவம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஆண்டவரிடத்திலே சீஷர்கள் கேள்விகளை எழுப்புகிறார்கள். என்ன கேள்வி?
இவர் செய்த பாவமா, இவரை பெற்றோர்கள் செய்த பாவமா? ஆண்டவரே இப்படி பிறந்திருக்கிறாரே, இது இவர் செய்த பாவமா என்று கேட்கின்றார்கள். நிச்சயமாக நாம் சிந்திக்கின்ற பொழுது இவர் பிறவிலே கண் தெரியாதவர். நிச்சயமா இவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த சூழ்நிலை பிறந்த பிறகு இவர் பாவம் செய்திருக்கவே முடியாது. ஏனென்றால் அதற்கு முன்பதாகவே இவருடைய நோய் தொற்றி இருக்கிறது. பிறந்த பிறகு இல்ல, பிறக்கிற பொழுதே அவர் கண் தெரியாதவராக பிறந்தார். ஆகவே நிச்சயமாக இது இவர் செய்த பாவம் அல்ல. பழைய ஏற்பாட்டின் முறைப்படி இவருடைய பெற்றோர்கள் செய்த பாவம் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கும் என்று சொன்ன வேத வார்த்தையின்படியாக ஒருவேளை பெற்றோர்கள் செய்த பாவமா என்று எழுப்பப்படுகிற கேள்விக்கும் ஆண்டவர் அங்கே நியாயம் தீர்க்கிறவராக இல்லாதபடி நிச்சயமாக இவர் இப்பொழுது குணப்படுத்தப்படுவார் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். ஆனால் அவருக்கு ஒரு சதவீதம் கூட தனக்கு சுகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை கிடையாது. அந்த வேளையில ஆண்டவர் அங்கே அவனை தனியே அழைத்து சென்று கீழே உமிழ்நீரினால் உமிழ்ந்து தரையிலே சேறு உண்டாக்கி மண்ணை எடுத்து அதை அவனுடைய கண்களிலே பூசி அதற்கும் மேலாக நீ போய் சீலோவாம் என்கிற குளத்திலே கழுவு என்று சொல்லி அங்கே அனுப்புகிறதை பார்க்கிறோம். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் போய் கழுவி வா என்று சொன்ன பொழுது அவன் கழுவி வந்தான், சுகம் கிடைத்தது. அன்பார்ந்தவர்களே, மருத்துவ சேவையின் வழியாக ஆண்டவர் இன்று சுகத்தை தருகிறார். அநேக நேரங்களிலே இந்த மருத்துவம் என்பது எதற்கு, ஆண்டவர் தான் சுகம் தந்து விடுவாரே என்று சொல்லி நாம் தவறாக எண்ணிவிடக் கூடாது. மருத்துவத்தை உருவாக்கினவர் அவர், மருத்துவர்களை உருவாக்கினவர் அவர், மருந்து மாத்திரைகளை கண்டுபிடிப்பதற்கு உதவி செய்தவர் அவர். ஆகவே அந்த ஆண்டவர் அந்த மருந்து மாத்திரைகள் மூலமாக அதில் எத்தனை மருத்துவ செயல்பாடுகள் காணப்படுகிறது. உமிழ்நீரை அவர் உண்டாக்குகிறார், தரையிலே செய்யப்படுகிற மணல் தேவைப்படுகிறது, அந்த மணலினார் சேற்றை உண்டாக்குகிறார், அதை எடுத்து ஒரு செவிலியரை போன்று அவருடைய கண்களிலே பூசுகிறார். கண்களிலே பூசினது மாத்திரமல்ல, நீ போய் கழுவி வா என்று சொல்லி அங்கே ஆண்டவர் அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இத்தனை காரியங்கள், ஒருவேளை இந்த மருத்துவமனைக்கு போ, இங்கே போ, இப்படிப்பட்ட ஆலோசனைகளை சரியான நேரத்திலே கொடுக்கிற காரியத்தின் வழியாகவும் ஆண்டவர் குணமளிக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆண்டவர் ஒருவேளை ஒரு வார்த்தை சொன்னால் சுகம் கிடைத்தது, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகம் கிடைத்தது, எப்பத்தா என்று ஒரு பெருமூச்சு விட்டால் சுகம் கிடைத்தது. ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர் தான், உண்மையான காரியங்களை அவர் செய்கிறவர். அதே வேளையிலே மருத்துவ சேவைகளின் வழியாகவும் ஆண்டவர் நமக்கு சுகத்தை தருகிறார். ஆக வியாதியிலிருந்து குணமாக்குகிற கர்த்தர் இந்த நாளிலே மருத்துவ சேவையின் வழியாகவும் நமக்கு சுகத்தை தருகிறார். வியாதியிலிருந்து அவர் இரண்டாவதாக குணப்படுத்துகிறவராக இன்றும் ஜீவிக்கிறார் என்பதையே ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். மூன்றாவது நாம் பார்க்கிற பொழுது விடுவிக்கப்படாமல் இருப்பதும் குணமாக்குவதில் ஒரு பங்கு. விடுவிக்கப்படாமல் இருப்பதும் குணப்படுத்துதல் என்பதையே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை நிறைய காரியங்களுக்கு நாம யோசிக்கலாம், எனக்கு எதற்கு இந்த விடுதலையே கிடைக்கலையே, இந்த ஆண்டவருக்கு கண் இருக்கிறதா என்று சொல்லி நாம யோசிக்கலாம். ஆனால் பவுலடிகளார் சொல்லுகிற பொழுது ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழு ஒன்பது வசனங்களிலே பார்க்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. நல்ல ஊழியக்காரர் தான், அவ-, அவருக்கு நல்ல ஊழியம் செய்ய முடியும், எத்தனையோ அற்புதங்களை செய்ய முடியும். ஆண்டவர் திருக்காட்சி அவருக்கு காண்பித்து புறஜாதிகளுக்கு ஊழியம் செய்யும்படியாகத்தான் அழைத்தார். ஆனால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு சாத்தானுடைய செயல்பாடு இருக்கிறது. சாத்தான் என்னை குட்டுகிறவனாயிருக்கிறான், அவனுடைய தூதனாயிருக்கிறது எனக்கு இந்த முள் என்று சொல்லி அங்கே அவர் குறிப்பிடுகிறார். உடனே இந்த சாத்தானுடைய கொ-, முள்ளு ஆண்டவர் என்னுடைய சரீரத்தை விட்டு விலக வேண்டும். அவரோ ஒரு குள்ளனான மனிதர் இந்த பவுல் அடிகளார். ஆகவே ஆண்டவரிடத்தில் அவர் கேட்கின்றார். ஒரு முறை கேட்கின்றார், இரண்டு முறை கேட்கின்றார், மூன்று முறை கேட்கின்றார். மூன்று முறை ஆண்டவர் அவருக்கு கொடுக்கிற பதில், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். பாருங்க, அவர் கேட்டதுக்கு விடுதலை அங்கே கிடைக்கவில்லை. தன்னுடைய வியாதியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று கேட்ட பொழுது அங்கே விடுவிக்கப்படுகிற சூழ்நிலை அவருக்கு கொடுக்கப்படவில்லை. மாறாக ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும். ஒருபடி மேலாக உனக்கு பலவீனம் உண்டுதான், பரவாயில்ல, ஆனா அந்த பலவீனத்தோடு நடந்து செல்வதற்கு, பலவீனத்தோடு நான் உன்னோடு கடந்து வருவதற்கு எப்பொழுதும் என் கிருபை நான் உன்னோடு வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும். அவருடைய பலனே நம்மிலே பலன் கொள்ளுகிறதாய் காணப்படுகிறது. எத்தனை காரியங்கள், ஒருவேளை இந்த நாட்களிலே நாம் இந்த உலகத்திலே பிறந்ததிலிருந்து எத்தனை மருந்து மாத்திரைகளை எடுத்திருப்போம், பிறந்த நாளிலிருந்து எத்தனை ஊசிகள் போடப்பட்டிருக்கும், எத்தனை விதமான பலவீனங்களிலே நாம் அனைவரும் ஒரே ஏதோ ஒரு நிலையிலே நாம் பலவீனப்பட்டவர்களாக வியாதியஸ்தர்களாகத்தான் காணப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் நமக்கு விடுதலையே கொடுக்காவிட்டாலும் கூட அவருடைய கிருபை நம்மை தாங்கி எத்தனை கொரோனா கால காலகட்டங்கள், எத்தனை விதமான இழப்புகள், நம்மை காட்டிலும் நீதிமான்கள், நம்மை காட்டிலும் செல்வந்தர்கள் அவர்களெல்லாம் மரிந்து போன நிலையிலே அவருடைய கிருபை இன்று உங்களையும் என்னையும் தாங்குகிறதே. அதுவே விடுவிக்கப்படாமல் இருந்தாலும் நம்மை குணப்படுத்தி இருக்கிற ஆண்டவர், விடுவிக்கப்படாமல் இருந்தாலும் நம்மை குணப்படுத்துகிறவர் என்பதை இந்த வேதவசனம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே வியாதியிலிருந்து குணமாகுதல் என்று சொல்கிற பொழுது முதலாவது ஆண்டவர் விளக்கம் அளித்து குணத்தை தருகிறவராய் இருக்கிறார். வியாதியிலிருந்து குணப்படுத்துகிறவராய் இருக்கிறார். விடுவிக்கப்படாமல் இருந்தாலும் நம்மை குணப்படுத்துகிறவராய் இருக்கிறார் என்பதையே வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. அவருடைய கிருபையில் நிலைத்திருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.